நீங்க தொடங்கலாம், ஆரம்பிக்கலாம்.
அதான் நடுபடுது.
ஆ, நாளை கொண்டுருவீங்களா?
இங்கே நான் கதைப்பதை கேட்டால் நீங்க தொடங்கலாம், ஆரம்பிக்கலாம். நான் மிகவும் தாமதமாக.
எப்படி இருக்கு ஆட்டம்? ஆட போறீங்களோ நீங்கள்?
Thiru S K Rajan M Tamil T V France நாட்டிலிருந்து இங்கே எங்களுக்கு வருகை தந்திருக்கின்றார். அவருடன் இணைந்து திரு நந்தகுமார் தமிழ் ஆசிரியர் இங்கே இணைந்திருக்கின்றார். நன்றி. Vielen Dank, vielen Dank an die Künstler. Ein Riesenapplaus bitte. பறை இசை கலைஞர்களுக்காக கைகளை தட்டி உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். சிறப்பு விருந்தினர் அனைவருக்கும் நன்றி. நீங்கள் இனிய நாளை எங்களுக்கு தொடங்கி வைத்ததற்காக என்னுடைய சிறப்பான நன்றிகள். Vielen Dank, Dankeschön. பறை இசையோடு நீங்கள் மீண்டும் மேடையில் இருந்து அவர்கள் அழைப்பார்கள். நன்றி. Vielen Dank. அப்படி நீங்களும் பிள்ளைகள் ஆடிக்கொண்டே இருங்க அவங்க ரங்குற வரைக்கும். ஓகே, காவடி ஆட்டம் ரெடி.
கிட்டஜம் தும் தக்கஜம் தகிட்டஜம் ஜம் தகிட்ட தரி தரி கிட்டதோ ஜம் தகிட்ட தரி கிட்டதோ தஜம் தஜோ தரி கிட்டதோ ஜம் தகிட்ட தரி கிட்டதோ தஜம் தஜம் தரி கிட்டதோ. ஜம் தகிட தரி கிட்டதோ போற்றுதும் உயிர்க்கெல்லாம் ஒளி நல்கும் இருளுடை துலாவிடும் திங்களை போற்றுதும் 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 கூத்துக்களை போற்றுதும்.
கலாசாதன நடன அவர்களுடைய மாணவிகள் இங்கே இன்னும் ஒரு நடனமும் தர இருக்கின்றார்கள். அதுக்கு முன்பதாக சில பாடல்களை எங்களுக்கு இங்கே தருவதற்காக திரு ரகு மற்றும் செல்வி சேருகா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். Nach diesem wunderbaren Tanz, Bharatanatyam ist eine tamilische, tamilische Tanzform, eines der ältesten Kunstformen, die wir haben. Folgt nun ein Gesang oder ein Gesang, mehrere Gesangsstücke von Thiru Raghu und
என்னவோ என்னவோ என்று சொன்னாய் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை, உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன். பிரியமானவனே, என்னிடம் வார்த்தை இல்லை.
முன்னாடி எங்கள் ஒர்க் ஷாப் Dortmund பிள்ளைகளும் அதை பழகி வார ஒவ்வொரு வருடமும் அவர்கள் அதை அரங்கேற்றுகிறார்கள், கொண்டாடுகிறார்கள். காவலாக விளையாட்டு கோலாக.
என்ன சாக்லேட்? Strawberry chocolate. சுவிட்ச் தான் சொல்ல போறேன் எப்படி இருக்க போய் டேஸ்ட்.
ஆ எப்படி டேஸ்டாக இருக்குன்னு சொல்லணுமா?
சாக்லேட் கணக்கு வேணாம், கொஞ்சம் கணக்கு கணக்கு வேணுமே. நீங்கள் சாப்பிட மாட்டீங்க கணக்கு போட்டு.
பார்த்தீங்களா விஷயங்கள்லாம் தரப்படுது, அதான் நடுபடுது.
லெக்கா ஆ சொல்லுங்க, பார்த்து சொல்லுங்க. லெக்கா டேஸ்டாக இருந்தால் சொல்லுங்க.
எப்படி டேஸ்டாக இருக்கா? நாங்கள் சொல்லல அக்காக்களை
இந்த கடையில் வேண்டாம் சொல்லி சொல்லுங்க. நீங்கள் உங்களோட விளம்பரத்தை கொடுத்து விடுங்க.
சொல்லல.
எப்படி இருக்கு? ஆ லெக்காவே. ஆ உண்மையா லெக்காவே?
ஏ
அண்ணா கொக்டைல் போட இல்லை, இல்லாட்டி போட எடுத்துருக்கலாம். ஆ ஜிஜி சொல்லுங்க, என்ன எப்படி இருக்கு? லெக்கா? ஓகே சொல்லுங்க பாஸ், என்ன இந்த என்ன என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி?
என்ன நீங்கள் இதை நீங்கள் நானும் உங்களை கேட்குறேன் சரியோ?
ஆ சரி, ஆ சரி,
நீங்கள் இந்த இதை பற்றி என்ன நினைக்கிறீங்களா? இந்த தமிழர் கொண்டாட்ட இதில் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நல்ல நல்ல விஷயம் தான். நான் கடையெல்லாம் எதிர்பார்த்து வந்தேன், கணக்கு கடையெல்லாம் நான் கொஞ்சமாக இருக்கு. என்ன
இப்போ இன்றைக்கு தான் நான் தொடங்கினதை நீ வெறுமன்னு நினைக்கிறேன்.
அப்படியோ?
இப்போ கொஞ்சம் கடையில் உங்களுக்கு எந்த கடை இதில் பிடிச்சிருக்கு? இருக்கிற கடையில்
எனக்கு அந்த அந்த அதில் ஒரு கடை ஃப்ரீயாக ரோல் தான்
ஃப்ரீயா தந்தபடியா பிடிச்சிருக்கு. ஸோ எல்லாரும் ஃப்ரீயா வந்து சா
அந்த கடையில். இல்லை இல்லை டேஸ்டாகவும் இருக்கு அந்த கடை.
ஃப்ரீயா தந்தபடியா தான் அது டேஸ்டாக இருக்கும்.
அந்த கடை பிடிச்சிருக்கு. அடுத்த மகனுக்கு இந்த கடை பிடிச்சிருக்கு.
இந்த கடையா பானிபூரி.
இந்த கடையா இந்த கடை பிடிச்சிருக்கு. ம்
போடா இந்தியா.
தம்பி என்ன டிஸ்கோ தானே? அம்மாஸ் அம்மாஸ் உணவகம், அம்மாஸ் ஃபுட்டா?
Ja. Straßenfest der Familien in Dortmund, Tag Nummer eins. Und wir hoffen auf Sonne, Tag Nummer zum Tanzen bewegen.
என்ன?
Und ja, wir laden alle herzlich ein und äh, wirklich gerne hier an der Straßenfest der Familien am Tanzen teilnehmen.
ம்
Und விதவிதமான உணவுகள், விதவிதமான உடைகள் வாங்குற கடைகள் என்று நிறைய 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 வித்தியாசமான கடைகள் இங்கே தமிழர் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
நாளைக்கு இந்த கடை விஷயங்கள் இருக்குது. நாளைக்கு நம்
ஆ நாளை கொண்டுருவீங்களா? எங்கால நீங்கள் எங்கே இதெல்லாம் எடுத்தீங்க?
நாற்பது முப்பத்தெட்டு வருஷமா சேர்க்கணும்.
ஓ சேர்க்குறீங்க. உங்களோட உங்களுடைய ஒரு காஃபி உண்டை.
சேர்த்துக்கொண்ட ஓபியம் விற்பனைக்கு இல்லை, பார்க்க மட்டும்தான்.
இது அந்த சூர்யா நெருப்பட்டியல் சூர்யா.
நெருப்பட்டியல் எல்லாம் இலங்கை நெருப்படி தான்.
ஓகே, நான் இன்னும் ஒரு விடயத்தை நான் இந்த இந்த நேரத்துல
இது முழுக்க இலங்கை.
என்னென்ன எடுத்தீங்க அப்போ? அதெல்லாம் இதெல்லாம் ரெனால்ட் பேனு என்ன
பெண்ண பால் போஜி,
ஏற்கனவே ஒரு பதினைந்து வருடமாக
பால் போச்சு, இது எங்களுக்கு தெரியாது.
மூக்கு பேணி,
வருடமாக தொகுப்பாளியாக ஒரு இளம்பூசராக
ஆ
மூக்கு பேணி, சா காசு மாலை.
ஆ இது காசு மாலையா?
யா பத்து சதவீதம்.
இது அந்த பத்து சென்ட்ஸுன்ட்டு என்ன இது செப்பு காசு என்ன அந்த பாக்கு வட்டி.
இல்லை, இது வந்து சுண்ணாம்பு போடுறது, சுண்ணாம்பு போட்டு வைக்கிறது.
ஆ சுண்ணாம்பு போடுறான். ஓகே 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 ஓகே. இதுதான் என்ன என்ன தாம்பூலம் தட்டு.
இது இது வெத்தலை தாம்பாலம்.
தாம்பூலம்.
இது வந்து படிக்கம் இருந்து சாப்பிட்றது, இல்லாட்டி இதில் சாப்ப வச்சு சாப்பிட்றது.
ஆ ஆ
சப்பானி கட்டி இருந்து
உங்களை எடுக்கலாமா?
ஓ எடுக்கலாம். வேணாம்.
ஆ சரி சரி. இதெல்லாம் முத்திரைகள் வெளிச்சம் இல்லை.
முத்திரை எல்லாம் ஒவ்வொரு பெரிய ஆக்கள்ட்ட முத்திரையும் இருக்கு. அங்கால பெரிய தாள் காசுகள் இருக்கு.
ஆஹா காசுகளா?
நாளைக்கு வந்து அந்த ஒரு ரூபா, நூறுரூவா, ஆயிரம் ரூபா, அஞ்சாயிரம் ரூபா குத்தி தாள்கள் எல்லாத்தையும் பார்க்கலாம்.
ஆ ஆ
பார்க்கட்டும்.
ஆ இது வேண்டிய முத்திரைகள் எல்லாம். அயன் பாக்ஸ் கடை, பழைய அயன் பாக்ஸ்,
இல்லை இல்லை, பார்க்க மட்டும் தார் வைக்க மாட்டேன்.
ஒரு மியூசியம் மாதிரி என்ன
ஆமாண்டாக்கா
ஆவணம் காப்பகமாக.
இப்போ எல்லாம் இந்த காசுகள் இல்லை என்ன?
வேலை செய்யல.
ஆ, இது அப்போ அதுக்கு முதல் வந்த காசுகள். இதெல்லாம் அதுக்கு முதல் வந்த காசுகள்.
எழுபத்தொன்பதுல வந்தது. அது ஒவ்வொரு சீரியலா வந்தது.
கிளியர் இல்லாமல் தான் இருக்கு. நல்ல ஒரு முயற்சி என்ன தேவை எங்களுக்கு இப்படியான முயற்சி.
நாளைக்கு நான் நெருப்பட்டி இருக்கு,
ஆ சரி சரி,
விசிட்டிங் கார்டுக்கெல்லாம் தாரேன் நாளைக்கு.
ஓ
அப்ப
ஓகே, நன்றிண்ணே.
நன்றி. மலையாள எல்லாம் போட்டு செய்யலாம்.
ஆ சரி சரி. மிளகு தெரியும் யா. அங்கால எங்க போயிட்டு மாம்பழம் வேணும் ஒன்று,
மங்குஸ் பழம் வேண்டுமோ?
மங்குஸ் பழமோ?
ம்
மங்குஸ் பழம் வேணுவோம். ஓ ஓ மங்குஸ் பழம் வேண்டுவோம். என்ன எங்க எந்த கடை?
ம் வாங்குவோமே.
என்னய்யா?
வாங்குமே.
அந்த அந்த கடை அந்த கடை அங்கே மங்குஸ் பழம்.
முண்டு கடை போன.
யா யா அதுதான் வேண்ட போகிறோம். புரியல காசுக்கு அப்படி எவ்வளோ?
Du willst, dann hör mal auf. என்ன? அதானே சொன்னேன், ஏதோ பழுதா போச்சு என்ன.
தெரியலையா? தெரியல தெரியல எங்க பிரதாப் மாமான்னு. உங்களே ஒன்றும் இல்லையே, அப்படி இல்லை போல அடகு. அவ்வளோ தான் இதோட இதோட முடிஞ்சிச்சு. ஓமோ அவ்வளோ தான், இதோட முடிஞ்சிச்சு. அண்ணி எடுக்கலாமா? என்ன எனர்ஜி ட்ரிங்கா என்ன?
இது ஒர்க் எனர்ஜி.
பொட்கா எனர்ஜி. ஆ பேருந்து என்ன எங்கடை ஐட்டம்?
எங்கடம்மா புதுசாக பேங்க் கொண்டு வந்து.
ஆ ஆ ஐயா நீங்கள் கல்லு கடை அங்கே எங்கே நான் தேடி காண இல்லை, அதாலேயும் போகலாமா?
இல்லை, கல்லு கடை அங்கே இருக்கு. இந்த முறை நாங்கள் புதுசாக கொண்டு வந்து.
அங்கே எதாண்ணா கல்லு கடை?
அதான் அது கல்லு.
அந்த மியூசிக் போகுது அதா?
ஏ
ஆ ஓகே ஓகே. அது நீங்கள் இப்போ புதுசாக கொண்டு வந்த எங்கே தயாரிப்பீங்க நீங்கள்?
ஏ நாங்கள் ஹொலாண்டில் தான் தயாரிப்போம்.
ஆ ஓகே ஓகே.
ஆனால் கொஞ்சம் யூரோப்பா வேர்ல்டு.
பதினொன்று தசம் அஞ்சு வீத ஆல்கஹால்.
இது எல்லாமே பதினொன்று தசம் அஞ்சு. இது வந்து இருபது.
என்ன பழம் ஏதாவது கலந்துருக்கா இல்லாட்டி?
இது வந்து வொட்கா எனர்ஜி.
ஆ
இது வந்து கிரேப்.
ஆஹா ஆ இது இருபது வீதம்.
ஆ இது வந்து கிரேப் பதினொன்று அஞ்சு.
ஆ
இது வந்து ஆப்பிள் வந்து பதினொன்று அஞ்சு. இது வந்து லெமன் வந்து பதினொன்று.
ஓ, எவ்வளோ விலையல்லன்னு? ஆ ஆ
இது வந்து நாலு யூரோ. நாங்கள் இங்கே விற்கிறது நாலு யூரோ.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
நான் இப்போ தானே புதுசு. ஆனால்
நீங்கள் நீங்கள் தான் அந்த கம்பெனி, நீங்கள் இப்போ ஒரு கம்பெனியில் கொடுத்து அடிக்கிறீங்களா, செய்கிறீங்களா?
இது எங்கட எங்களோட ஓன் ப்ராடக்ட்.
நீங்களே அப்படியே கம்பெனி ஓன் கம்பெனி. ஆ ஆ எங்கே இப்போ கொலண்டில் இருந்து கொலண்டை எல்லாம் கம்பெனி, ஆனால் இங்கே சேல்ஸ் பண்ணுறோம் எல்லா இடம்.
ஹொலண்டில் தான் உற்பத்தி செய்கிறோம் நாங்கள். இல்லை இல்லை, ஆ செய்கிறோம்
ஆ ஆ
யூரோப் ஃபுல்லாக.
ஆஹா. இது ஆ இது ஹொலண்டா? இது இங்கே சும்மா நீங்கள் அடக்கி இருக்கிறீங்க.
கொண்டு எடுத்துகிட்டு போங்க ரெண்டு மூணு.
இது என்ன?
இது வந்து எங்களோட ஃப்ளேயர்.
இல்லை, இது என்னென்ன கடைகளுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க இப்போ?
எல்லா கடையிலும் போகும். எந்த கடை நார்மலாக கியோஸ் தான் ஸ்டார்ட் பண்ணி இது நாங்கள்
இப்போ கியோசுகள் இப்போ அதுகளுக்கு தான் கொடுத்துட்ருக்கீங்க. இப்போ மார்க் ஆஃப் கவு பிளான் அப்படி அதுகளுக்கு என்ன எனி எனி தானா?
எனி எனி தான் போவோம்.
இதில் எது உங்க நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க?
இது வந்து ஆம்பளைகளுக்கு நல்லா பிடிக்கும்.
ஆ
இது வந்து பொம்பளைகளுக்கு பிடிக்கும்.
ஆஹா.
இது வந்து மிடில், ஏ இது வந்து மிடில் ஐட்டம்.
இது லெமன் கலந்துருக்குறீங்க. இது எவ்வளோ சொன்னீங்க?
எல்லாமே நாலு யூரோ.
நாலு யூரோ.
இது கொஞ்சம் விலை கூட, ஆனால் இப்போ நாலு யூரோக்கு தான்.
ஆ ஆ இது தனி வொட்கா எனர்ஜி எப்படி இருக்கும் குடிக்க?
நாலு ஐம்பது விற்கணும். ஓகே எனர்ஜி அடித்து பார்த்தா தான் தெரியும், நான் சொல்லலாம்.
அடித்து பார்த்தா தான் தெரியும்.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கம். ஓ நல்லா இருக்கிறேன்.
நீங்க யூடியூப் சேனலுங்களா?
ஆ யூடியூப் வச்சுருக்கேன். ஓம்.
என்ன உங்களோட சேனல் பேரை சொல்லுங்க.
என்ன சேனலோட பேர் வந்து Dajanth Production சொல்லி நான் உங்களுக்கு அந்த லிங்க் காட்டுறேன்.
டயன் ப்ரொடக்ஷன். ஆ,
அப்படின்னு சொல்லி சும்மா ஒரு கோபியாக தான் செய்கிறேன்.
ஹாபியா தான் செய்கிறீங்க.
ஓமாம்.
நானும் ஹாபியா தான் செய்கிறது.
ஆ சரி.
நல்ல விஷயம்.
ஆ சொல்லுங்கள், என்ன மாதிரி
தமிழாக்கள் வீடியோ எடுங்கோ.
தமிழாக்கள் வீடியோ எடுங்கோ. தமிழாக்கள் எல்லாரும் வாங்கோ. அங்கே ஆடுங்க ஆடுங்க ஆடுங்க
லைஃபா போய் கொண்டிருக்கு.
ஆடுங்க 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 ஆடுங்க. எங்க நிறுத்திட்டீங்க? ஏன் நிறுத்தி விட்டீர்கள்?
போத்தில வச்சல.
ஏன் நிறுத்தி விட்டீர்கள்? உங்கள் கோலாட்டத்தை ஆடுங்கள். அண்ணே வணக்கம். அண்ணே, என்ன நினைக்கிறீங்க இந்த என்ன திருவிழா, தமிழர் தெரு திருவிழா பற்றி என்ன நினைக்கிறீங்க அண்ணே?
வணக்கம் அண்ணா. என்ன என்ன நினைக்கிறது அண்ணா? இதுக்கு வந்து தனியா வரணும் அண்ணா. நீங்க த- குடும்பத்தோட வந்து ரெண்டு
அப்படியோ தனியா வரணுன்றீங்க.
ஆ, ஓ நாளைக்கு நாளைக்கு வந்தா போச்சு.
அப்ப நாளை தனியா வருவோமோ? அண்ணே நீங்க குடும்பக்காரனானே? ஓ ஆள் சொல்லு தனியா வருவோன்னு. நீங்க குடும்பக்காரனா? நீங்க குடும்பக்காரன். மனுஷன் பேர் வரீங்க என்ன?
அக்காட வந்த நாங்க
ஜெர்மன் தமிழ் ப்ரோ இது.
German Tamil bro.
German Tamil bro.
அக்கா அக்காக்களோட வந்த நாங்க.
அக்காவோட நானும் அக்காவோட வந்தேன். நானும் அக்காவோட எங்க
நானும் அக்கோட வந்தேன்.
என்ன ஐயா?